Hi friends, welcome to our channel. Online வழியா எப்படி EB bill pay பண்ண போறோம் அப்படிங்கிற மெத்தேட தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல கூகுள்ல போயிட்டு tneb அப்படின்னு டைப் பண்ணுங்க, சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணும்போது ஃபர்ஸ்டா TANGEDCO online payment அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ இந்த பேஜ் வந்து ஓபன் ஆகும். நீங்க முதல் முறையா இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ண போறீங்கன்னா நீங்க கண்டிப்பா ரெஜிஸ்டர் பண்ணணும். இதுல ரெஜிஸ்டர்டு here அப்படின்னு இருக்கு, அதை கொடுங்க. இந்த வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் கிளியரா எப்படி நீங்க EB bill pay பண்ண முடியும் அப்படிங்கிற டீடைலா பார்க்க முடியும். இதுல இப்போ தமிழ் வெர்ஷன் வந்து ஓபன் ஆயிருக்கு. உங்களுக்கு இங்கிலீஷ் வெர்ஷன் வேணும்னா இதுல இங்கிலீஷ் வெர்ஷன் அப்படின்னு இருக்கு பாருங்க, இத கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு இங்கிலீஷ்ல மாறிடுச்சு. இதுல நீங்க நியூ யூசர் ரெஜிஸ்டர்ட் here அப்படின்னு இருக்கு, இதுல கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இதுல உங்க கன்சியூமர் நம்பரை வந்து டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு செக் டீடைல் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது கன்சியூமர் நேம் அப்புறமா உங்க அட்ரஸ் வந்துரும். இத கரெக்டா அப்படின்னு நீங்க செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு கன்ஃபார்ம் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது இதுல ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இதுல யூசர் ஐடி வந்து உங்க கன்சியூமர் நம்பர், நெக்ஸ்ட் வந்து பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. பாஸ்வேர்டை டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து ரீடைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து நேம் கேட்டிருக்காங்க, உங்களோட நேம் கொடுத்துருங்க. நெக்ஸ்டா ரெசிடென்ஸ் அட்ரஸ் கேட்டிருக்காங்க, உங்க ஃபுல் அட்ரஸ் வந்து டைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பின்கோட டைப் பண்ணுங்க. உங்களோட ஸ்டேட்டை டைப் பண்ணுங்க. கண்ட்ரி அப்படின்னு கொடுத்திருக்காங்க, இதுல இந்தியா அப்படின்னு கொடுங்க. உங்களோட இமெயில் அட்ரஸ் வந்து டைப் பண்ணுங்க. நெக்ஸ்டா உங்களோட மொபைல் நம்பரை வந்து டைப் பண்ணுங்க. மேல கொடுத்திருக்கிற நம்பரை வந்து டைப் பண்ணுங்க. இதுல சப்மிட் கொடுத்துருங்க. இப்போ என்னோட மெயிலை வந்து ஓபன் பண்ணிட்டேன். இதுல மெசேஜ் வந்திருக்கு பாருங்க. உங்களோட யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு இப்போ வந்து வந்துடுச்சு. இதுல வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க, இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க நீங்க. அப்போதான் உங்க அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் ஆயிடும். இப்போ TNEB ஹோம் பேஜுக்கு வந்துடுச்சு. இதுல உங்க பாஸ்வேர்டு ஐடியை வந்து டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு இந்த டெக்ஸ்டை வந்து இந்த பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு லாகின் கொடுத்துருங்க. இப்போ உங்களுக்கு லாகின் ஆயிடுச்சு. இதுல பாருங்க quickpay அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு கன்சியூமர் நம்பரை வந்து டைப் பண்ணுங்க. அதாவது எந்த நம்பருக்கு நீங்க பே பண்ண போறீங்களோ அந்த நம்பரை நீங்க டைப் பண்ணுங்க. இப்ப ஒரு நம்பரை கொடுத்து நீங்க லாகின் பண்ணிருப்பீங்க, அந்த நம்பருக்கு மட்டும் இல்ல எந்த நம்பருக்கு வேணும்னாலும் நீங்க EB பில்ல வந்து கட்டிக்கலாம். இப்போ எந்த நம்பருக்கு நீங்க EB bill அடைக்கணுமோ அந்த நம்பரை வந்து டைப் பண்ணுங்க. நெக்ஸ்டா ஒரு டெக்ஸ்ட் கொடுத்திருப்பாங்க, இந்த பாக்ஸ்ல அந்த டெக்ஸ்டை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது கன்சியூமர் நம்பர் வந்துடும். அப்புறமா கன்சியூமர் நேம் இருக்கும். நீங்க கரெக்டா கன்ஃபார்ம் பண்ணுங்க இந்த நேம் தானா அப்படின்னு சொல்லிட்டு. கன்சியூமரோட அட்ரஸ் இருக்கும். நெக்ஸ்டா எவ்வளவு ரூபா பே பண்ணணும் அப்படிங்கிற அமௌண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் டியூ டேட் அப்படின்னு இருக்கும். இதுலயே நீங்க மொத்த டீட்டெயிலையும் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்டா பே பில் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது பேமெண்டோட லிங்குக்கு இது போயிடும். இப்போ பாருங்க, இதுல UPI இருக்கு. நீங்க இதை கிளிக் பண்ணீங்கன்னா QR code உங்களுக்கு வந்துடும். அது மூலமா நீங்க பேமெண்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு கிரெடிட் கார்டு இல்லைன்னா டெபிட் கார்டு வச்சு நீங்க பேமெண்ட் பண்ணிடலாம். பேமெண்ட் கேட்வே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நெட் பேங்கிங்கை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கேட்வே மூலமா நெட் பேங்கிங்ல பேமெண்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போ UPI வழியா பேமெண்ட் பண்ணிக்கிறேன். அதனால UPI click பண்றேன். கிளிக் பண்ணும்போது இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த கோடை வந்து ஸ்கேன் பண்ணுங்க. ஸ்கேன் பண்ணும்போது இந்த 353 ரூபா உங்க மொபைல்ல வந்து ஸ்கேன் ஆயிடும். நீங்க ப்ரொசீட் பண்ணி பேமெண்ட் பண்ணிடுங்க. பேமெண்ட் ஆன உடனே டவுன்லோட் ரெசிப்ட் அப்படிங்கிற ஒரு பேஜுக்குள்ள வந்துடும். இந்த டவுன்லோட் ரெசிப்டை வந்து கிளிக் பண்ணுங்க. இப்ப உங்க பில் வந்து ஓபன் ஆயிடுச்சு. நீங்க அமௌண்ட் கட்டிட்டீங்க அப்படிங்கிற ஃபைனல் பில் வந்து உங்களுக்கு ஓபன் ஆயிடுச்சு. இதை நீங்க இன்னொரு ஆளுக்கு பேமெண்ட் பண்ணி கொடுக்க போறீங்கன்னா, நீங்க பிரிண்டர் வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பா நீங்க பிரிண்ட் எடுத்து கொடுத்துக்கலாம். அது மட்டும் இல்ல, நீங்க ஹோம் பேஸ்டா இன்டர்நெட் சென்டர் வச்சிருக்கீங்கன்னா இல்ல இ சேவை மையம் வச்சிருக்கீங்கன்னா நீங்க பேமெண்ட் பண்ணி பில்லை எடுத்து கொடுத்துட்டு நீங்க கஸ்டமர் கிட்ட இருந்து ஒரு 10 ரூபா அடிஷ்னலா கூட நீங்க வாங்கிக்கலாம். அதாவது இப்போ ஒரு 353 ரூபா நம்ம பே பண்றோம்னா ஒரு 363 ரூபா நீங்க கண்டிப்பா வாங்கிடலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த சேனலை நீங்க மறக்காம Subscribe பண்ணுங்க. மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்போதான் மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்.